நாம் என்ன, நமக்கு அந்த மறுமை என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளை பற்றி பேசுகிற நேரம் அவர்கள் ஒரு போர் தளபதி எப்படி தன்னுடைய போர் வீரர்களுக்கு எச்சரிப்பார்கள், முந்திரு ஜெய்ஷ், ஒரு படைக்கு ஒரு தளபதி எப்படி எச்சரிப்பாரோ. சாதாரணமா பட தளபதி பேசுறதை நீங்க பார்த்திருப்பீங்க, சும்மா உட்காருங்கன்னு பேச மாட்டார். அவர் கொஞ்சம் உரத்த குரல்ல சொல்லுவார், ஏ நில்லுங்க. அந்த குரலே அவர்களை நிப்பாட்டும். அது படைக்கு ஒரு ஒழுங்குமுறை அழகு. அந்த மாதிரி ஒரு இதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் செவந்து விடும். மறுமையை பற்றி பேசுற நேரம் குரல்கள் உயர்ந்து விடும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பேசுகிற நேரம் அந்த காட்சியே அப்படி இருக்கும். திரும்ப இந்த ஒரு இடத்தில் பெருமானார் பேசிக்கொண்டே போகிறார்கள். ஒரு தோழர் சொல்லுகிறார், நான் தோழர்களை எல்லாம் பார்த்தேன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையை பற்றி பயங்கரமாக பேசுகிறார்கள், மறுமை விசாரணையை பற்றி பேசுகிறார்கள், அதாபை பற்றி பேசுகிறார்கள். தோழர்கள் தங்களுடைய கைகளை கொண்டு போய் முகத்தில் வைத்துக் கொண்டார்கள். ஒவ்வொரு தோழர்களும் தேம்பி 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 அழுது கொண்டே இருக்கிறார்கள். அந்த அதிபயங்கரமான காட்சிகளை பெருமானுடைய நாவில் இருந்து வெளியே வருகிற நேரத்திலே அவருடைய கல்புகளை எல்லாம் அந்த காட்சிகளில் அந்த நேரத்தில் நான் எப்படி இருப்பேன் என்ற சிந்தனையோடு அவர்கள் அந்த சிந்தனை சங்கமமாகி அவர்கள் துடித்து துடித்து அழுகிற காட்சியை ஒரு தோழர் வர்ணிக்கிறார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மறுமை என்று சொன்னாலே ஒரு பயம் வர வேண்டும். பாவங்கள் நடக்கிற நேரம் மறுமையில் அல்லாஹ் பிடிப்பான், மறுமையில் அல்லாஹ் பிடிப்பான் என்ற சிந்தனை நமக்கு வருகிற நேரத்திலே நமக்குள் அந்த பயம் உருவாக வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, என்றாலும் நம்முடைய சகோதரர்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், அல்லாஹ்வை நம்பியவர்கள், பெருமானார் மீது செலவாத்து சொல்லக்கூடியவர்கள், மறுமை நாள் என்று சொன்னால் அது ஒரு பெரிய விடயமாகவே பார்க்கிறார்கள். புறம் பேசாதீங்கப்பா, மறுமையிலே இது ஒரு பெரும் இருளாக வரும் என்றால் அது அப்ப பாப்பமே என்ற சிந்தனையோடு இருப்பது போன்று நமக்கு தெரிகிறது. அவருடைய நடவடிக்கைகள் அதை காட்டிக் கொடுக்கிறது. வாய் மறுமையை நம்புகிறது, தன்னுடைய செயல் மறுமையை நம்பவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. வியாபாரத்தில் ஹலாலை பேணிக் கொள்ளுங்களப்பா, அப்படி என்றால் அவர்களுக்கு எப்படி வியாபாரம் பண்ணுவது, லஞ்சம் கொடுக்காம எப்படி செய்யறது, இது எப்படி அப்படி பண்ணுவது, இப்படி இருந்தாதான் வியாபாரம் பண்ணலாம் என்று சாட்டு போக்கு சொல்கிறார்கள். ஏனப்பா ஃபஜ்ருக்கு காணும், ஏனப்பா இந்த தொழுகைக்கு காணும் என்று அவ்வளவு வருத்தம், அவ்வளவு நைட்டு முழுக்க இருந்து உடம்பெல்லாம் அவ்வளவு வலி. அவர்களே தங்களுக்கு சமாதானம் சொல்லிக் கொள்கிறார்கள். மறுமையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்பான் என்ற உணர்வு வந்தால் தனக்கு தானே சமாதானம் சொல்லிக் கொள்ள மாட்டார்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. சஹாபாக்கள் இதை விட மிக கஷ்டப்பட்டு கொடுமை, அதாவது கடுமையான யுத்தங்களுக்கு முகம் கொடுத்த தோழர்கள் அவர்கள் எப்பொழுதும் பள்ளிவாசலுக்கு வந்து விடுவார்கள். தொழுகைக்கு அந்த நேரத்துக்கு அவர்கள் கலந்து கொள்வார்கள். அவர்கள் ஏதாவது சாட்டு போக்கு சொல்ல வேண்டுமாக இருந்தால் அவர்கள் தான் சொல்ல வேண்டும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே.
அவ்வளவு கஷ்டத்துக்கு மத்தியில அவர்கள் அல்லாஹ்வுக்கு நிறைவேற்றிய கடமைகளும் அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் செய்தார்கள் என்று சொன்னால், சாட்டு போக்கு சொல்லி தனக்குத்தானே சமாதானம் சொல்லிக் கொள்வது என்பது இஸ்லாத்துக்குள் இல்லாத ஒரு விடயம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்றால் முதல் பிரச்சனை மஹ்ஷர் மைதானத்தை பற்றி நான் பேசுவதற்கு முன்னாடி நமக்குள்ள உண்மையான அந்த ஈமான் வருகிற நேரம், தோழர்கள் எப்படி பயந்தார்களோ, எப்படி நடந்தார்களோ, மறுமை என்று சொன்னால் அவர்கள் இந்த உலகத்தையே மறந்து விடுவார்கள். மறுமை என்று சொன்னால் அவர்களுக்குள் அந்த நடுக்கம் உருவாகிவிடும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தூதர் அதை பற்றி பேசுகிற நேரமே அவர்கள் நடுங்கி நிற்பார்கள் என்றால், அந்த உணர்வு நமக்கு வருவதற்கு நம்பிக்கை மிக அவசியமாக இருக்கிறது. முதலிலே நாம் நம்பணும், அல்லாஹ் நம்மளை எழுப்பாட்டுவானா? நீங்க திரும்ப கேட்பீங்க, நம்பாமலா இங்க உட்கார்ந்து இருக்கிறோம். நம்பிக்கையின் அளவுகள் இருக்கிறது. ஈமான் எல்லோருடைய ஈமானும் ஒரே மாதிரி இல்லை. அபூபக்கர் ரலியல்லாஹு ஈமான் ஒரு மாதிரி, உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு ஈமான் ஒரு மாதிரி, உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு ஈமான் ஒரு மாதிரி, நம்முடைய ஈமான் ஒரு மாதிரி. நாம் எல்லோரும் ஒரே ரேஞ்சில் ஈமானை வைக்க முடியாது. அல் ஈமானு யஸீது வ யன்குஸ், ஈமான் கூடும் ஈமான் குறையும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஈமானுக்கு ஏற்றவாறு நாம் நடந்து கொள்வோம். அப்படி என்று சொன்னால் நம்முடைய ஈமானை திரும்ப திரும்ப புதுப்பிக்கிற நேரம், மறுமை நமக்கு வர முன்னாடியே மறுமையில் வாழ்வது போன்ற உணர்வு நமக்குள் ஏற்படும். அல்லாஹ் நிப்பாட்டி வைத்து நமக்கு கேட்டால் எப்படி என்று சொல்கிற நேரமே நம் கண்ணில் இருந்து மாலை பானையாக கண்ணீர் வடிய ஆரம்பிக்கும். ஏனென்றால் நாம் அதை நம்புகிறோம் என்பதை நம்முடைய கண்கள் சொல்லும், நம்முடைய உணர்வுகள் சொல்லும், நம்முடைய நடத்தை சொல்லும், நம்முடைய குடுக்கல் வாங்கல் சொல்லும், நாம் மனைவியோடு நடந்து கொள்கிற விதத்தை சொல்லும், அண்டை வீட்டாரோடு நடந்து கொள்கிற விதத்தை சொல்லும், மக்களை மன்னிக்கிற விதத்தை சொல்லும். கோபம் குரோதம் அத்தனையும் தூக்கி எறிந்து விட்டு, பொறாமைகளை தூக்கி எறிந்து விட்டு நம்முடைய பண்பாடுகள் நமக்கு சொல்லித் தரும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நீ நம்புகிறாயா இல்லையா என்று. அப்படி என்றால் நம்முடைய பலர்களுடைய நடவடிக்கைகள் நாம் நம்பவில்லை என்பதை நடவடிக்கை நம்மளை காட்டுகிறது, சொல்லிக் கொள்கிறது, சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்றால் நம்பியவர்கள் எப்படி நடப்பார்கள் அதை சொல்லிவிட்டு நாம் எந்த அளவு நம்பியிருக்கிறோம் என்பதை உரசி பார்ப்போம். நம்பியவர்கள் எப்படி நடப்பார்கள்? உங்களுக்கு தெரிந்த ஒரு ஹதீஸோடு நான் தொடங்குகிறேன். காமிதியா பெண்ணு பெருமானார் முன்னாடி வருகிறார்கள். இந்த உலகத்தில் எவ்வளவோ நீதிமன்றங்களை பார்த்திருக்கிறோம், சர்வதேச நீதிமன்றங்கள் பார்த்திருக்கிறோம், மிக பெரும் நீதியரசர்கள் உட்கார்ந்து விட்டு நீதி சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். இந்த உலகத்தில் பெருமானாரும் ஒரு ஜட்ஜாக இருந்தார்கள். பெருமானாரும் நீதி கொடுக்க வேண்டிய ஒரு இடத்துக்கு வந்தார்கள். பெருமானார் இந்த உலகத்தில் இல்லாத பொசிஷன் என்னன்னு கேட்கணும். அவர் ஒரு நீதி அரசர், அவருக்கு முன்னாடி வழக்காடப்படுகிற நேரம் நீதி கொடுத்தார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் மிக கடுமையான ஒரு சட்டத்தை அல்லாஹ் இறக்கியிருந்தார். விபச்சாரம் செய்தால் திருமணத்துக்கு பிறகு, திருமணத்துக்கு முன்னாடி விபச்சாரம் செய்தால் கசை அடிக்கணும். திருமணம் முடிக்கல அவங்க 100 கசை அடிக்கணும். விபச்சாரம் திருமணத்துக்கு பிறகு செய்தால் அது மிக பிரம்மாண்டமான குற்றம், பயங்கரமான குற்றம். அந்த குற்றத்துக்கு இஸ்லாமிய சட்டம் என்னவென்றால், அதாவது இஸ்லாமிய நாட்டுக்குள் இந்த சட்டம் நிறைவேற்றப்படும். இஸ்லாமிய சட்டம் என்னன்னா, அவர்களை கொண்டு வந்து கல்லால் எறிந்து கொல்லணும், ரஜும் செய்யணும், கல்லால எறிந்து கொல்லணும்.
இதை தெரிந்தா, யாராவது ஒரு தப்பு பண்ணியிருந்தா இந்த தப்புக்கு இதான் தண்டனைன்னு தெரிஞ்சிருந்தா உலகத்துல யாராவது முன்னாடி போய் நான் இந்த குற்றத்தை செஞ்சுட்டேன்னு ஒப்புக்கொள்வார்களா? இது நடக்கவே நடக்காது. இன்றைக்கு நீதித்துறை இந்த அளவுக்கு டெவலப் ஆகி இருக்கிறது. ஆனால் உலகத்திலே இன்றைக்கும் அநியாயம் தலை தூக்கி இவ்வளவு நீதித்துறை எந்த அளவுக்கு டெக்னாலஜியை பயன்படுத்தணுமோ, அதாவது திருட்டுகளை எப்படி பிடிக்கலாமோ, வாகனம் வேகமாக ஓடுற நேரம் கேமராவே டார்கெட் பண்ணி பிடிச்சி வீட்டுக்கே வருகிறது, இந்த ஃபைன் இந்த அளவுக்கு இப்படி என்று எல்லாம் சிஸ்டமேட்டிக் பண்ணிருக்கிறாங்க இன்டர்நேஷனலி. ஆனா தப்பு குறைந்திருக்கிறதான்னு கேட்டால் ஒவ்வொரு ஆண்டாண்டாக தப்பு கூடிட்டே போகுது. எப்படி போதைப் பொருள் கூடிட்டு போகுதோ, விபச்சாரம் கூடுது, கொலைகள் கூடுது, அநியாயம் கூடுது, அக்கிரமம் கூடுது. ஏனென்றால் இவர்கள் இவ்வளவு சட்டத்துறை வல்லுநர்கள் இப்படிப்பட்ட சட்டங்களை சொல்லியும் இந்த உலகத்தில் அந்த குற்றம் குறையவில்லை. ஆனா அல்லாஹ்வுடைய சட்டத்தை பாருங்கள், பெருமானார் ஈமானைத்தான் கொடுத்தார்கள். எந்த குற்றவியல் சட்டத்துக்கும் தண்டனையை விட மிக முக்கியமானது ஈமான் என்பதை இந்த செய்தி காட்டுது. மறுமையுடைய தண்டனையை அஞ்சியக்கூடிய ஒரு அதாவது எப்படி மனிதர்கள் அதை உண்மையாக நம்பினால் எப்படி நடப்பார்கள் என்பதை இது காட்டி கொடுக்குது. என்ன நடக்குது? ராமிதியா பெண்ணு நேரடியா வர்றாங்க, வந்து பெருமானார்கிட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் துரோகம் பண்ணிட்டேன் என்னுடைய ரப்புக்கு, நான் விபச்சாரம் பண்ணிட்டேன், யார சொல்லலாம், எனக்கு ஹத்த நிறைவேற்றுங்கன்ட்டாங்க. பெருமானார் மேலிருந்து கீழே பார்க்கிறார்கள். ஜுஹைனா குலத்து பெண் ராமிதியா பெண்ணு வந்திருக்கிறார். மேலிருந்து கீழே பார்க்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் திரும்ப கேட்கல, நீங்க பண்ணிட்டீங்களா, உங்களோட விபச்சாரம் செஞ்ச மற்றவர் எங்க? தனியா பண்ணலாது இல்லையா, அவரோட இன்னொரு பண்ணிருப்பாரு. எந்த ஒரு செய்திகளும் பெருமானார் துருவினதாக எங்கேயுமே இல்லை. மாயிஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு முறை வருகிறார்கள். மாயிஸ் பதட்டத்தோட வர்றாங்க, மேல ஆடை இல்ல, துடிச்சு போய் சொல்றாங்க, யாரோ சொல்லலாம் விபச்சாரம் பண்ணிட்டேன்றாங்க. எங்கப்பா அந்த பொம்பளைன்னு கேட்கல. பெருமானார்ட்ட எப்பயும் துருவுற விஷயமே இல்லை. கேட்கணும்னா உட்கார வச்சு துருவி துருவி விசாரிக்கல, நீங்க நீங்க அல்லாட்ட மன்னிப்பு கேளுங்கன்ட்டாங்க. பெருமானாரிடம் யாரும் பிடிச்சு கொண்டு வரவும் இல்லை. அந்த பெண்ணே தானாக வந்து கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி யாராவது சொல்லுகிற நேரம் பெருமானாருடைய வளமை என்னண்டா அவங்கள திருப்பி அனுப்பி தௌபா செய்ய சொல்வது. நீங்க நினைச்சிடக்கூடாது நேரடியா கிடைச்சதுக்கு பிறகு யாருக்கோ என்னமோ அவள் கிடைச்சுதான் சப்பி சப்பி இருக்கிறதுக்கு. பெருமானார் 4 பேரை கூப்பிட்டு தெரியுமா அப்படியெல்லாம் பேசவே மாட்டார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுடைய மானத்தை கண்டால், யாராவது ஒரு விஷயத்தை கண்டால் முழுக்க மறைப்பார்கள். மரணிப்பதற்கு 82 நாட்களுக்கு முன்னாடி மிக பெரும் ஒரு கூட்டத்தை பெருமானார் சந்திக்கிறார்கள் ஹஜ்ஜத்துல் விதால. அவ்வளவு பிரம்மாண்டமான கூட்டத்தை சந்தித்த ரசூலுல்லாஹ் தன்னுடைய கடைசி உரையை எப்படி நிகழ்த்துகிறார்கள் தெரியுமா? இது என்ன நாள் என்று கேட்கிறார்கள், இது என்ன நகரம் என்று கேட்கிறார்கள், இது என்ன நகரம், இது என்ன நாள், இது என்ன என்று கேட்டு இது எப்படி, இதுக்குடைய புனிதம் என்னன்னு கேட்கிறாங்க. கேட்டு விட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு முஸ்லிமுடைய மானம் அதை விட புனிதம் என்கிறார்கள். மானத்தில் கை வைத்து விளையாட வேண்டாம் என்கிறார்கள். ஒரு மூமினுடைய மானம் எவ்வளவு புனிதம் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த நாள் ரசூலுல்லாஹ்வுடைய வழக்கத்திலேயே அது இல்லை. கேட்கிறேன்டா யார் எங்க பெருமானார் அந்த அம்மாவை அனுப்புறாங்க. என் மாயிஸ்லனுடைய செய்தியில அவர் ஓடி வர்ற நல்ல தோழர், அவர் மிகவும் சிறப்பான ஒரு தோழர், அல்லாஹ்வுக்கு ரொம்ப அஞ்சியவர். உணர்வு முந்தி விட்டது, ஈமான் தூக்கப்பட்டு விட்டது நாங்க ரசூலுல்லாஹ். ஈமான் தூக்க ஒரு மோமின் விபச்சாரம் செய்வானான்னு கேட்டால் செய்வான் நாங்க ரசூலுல்லாஹ். ஒரு மோமின் விபச்சாரம் செய்வான் என்றார்கள். எப்ப ஈமான் தூக்கப்படும் என்றார்கள். விபச்சாரம் மூடி ஈமான் மறுபடி சங்கமமாகும் என்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் மோமின் விபச்சாரம் செய்ய மாட்டான் என்று சொல்லவில்லை. ஸஹாபு நபி ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்களில் ஒரு தோழர், மிக முக்கியமான ஒரு தோழர் மாயிஸ்ல அவங்க வந்து சொல்றாங்க, யார் ரசூலுல்லாஹ், நான் விபச்சாரம் பண்ணிட்டேன், எனக்கு ஹத்த நிறைவேற்றுங்க. என்ன சொன்னாங்க? அர்பா மர்ராத், 4 தடவைகள் தலையை திருப்பினாங்க. இந்த பக்கம் திரும்ப அவர் திரும்ப வந்தார். யார ரசூலல்லாஹ், நான் துரோகம் பண்ணிட்டேன், எனக்குரிய தண்டனையை தாங்க யார ரசூலல்லாஹ். பெருமானார் இந்த பக்கம் சொல்லி, இல்ல மாயிஸ், நீங்க போங்க என்கிறார்கள், நீங்க போங்க என்கிறார்கள். பெருமானார் துருவ விரும்பவே இல்லை. திரும்ப சொல்றார்கள், இவர் குடித்திருக்கிறார் போல. சஹாபாக்கள் சொல்றாங்க, இல்லை யார சொல்லலாம், வந்து பார்த்து அவர் குடிச்சு இல்ல, மாயிஸ் நீங்க போங்கங்கிறாங்க ரசூலுல்லாஹ். இந்த புகார்ல வரக்கூடிய செய்தி இறுதியா சொல்றாங்க, முத்தம் கொடுத்திருப்பீங்க மாயிஸ், நீங்க போங்கங்கிறாங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காத்தமுல் அன்பியா ரஹ்மத்துல் ஆலமீன் எப்படி நடந்து கொள்கிறார்கள், போங்க. அவர் சொல்லுகிறார், இல்லை யா ரசூலல்லாஹ், என் ரப்புக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன் யா ரசூலல்லாஹ். அல்லாஹ்வை சந்திக்கிற நேரம் அல்லாஹ் விபச்சாரம் செய்த கூட்டத்தில் அவரை போடக்கூடாது. இந்த துனியாவை அவர்கள் எப்படி பார்த்தார்கள், ஆகிராவை எப்படி, ஆகிராவோட எப்படி நடந்து கொண்டார்கள். என்ன சொன்னார்கள் ரசூலுல்லாஹ்? இறுதியில் கேட்டார்கள், சேர்ந்தீங்களான்னு கேட்டார்கள். ஆமாண்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், கல்லால் எறிந்து கொள்ளுங்கள் என்றார்கள். கல்லால் எறிந்து கொள்ளுங்கள். அவருக்கு குழி தோண்டப்படவில்லை, ஓடினார். பின்னாடி அடித்தார்கள். அடிக்கிற நேரம் ஒரு இடத்தில் அவர் சொல்லுகிறார், போதும், தாங்க முடியாத வேதனையில். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசாவை கொண்டு வந்து வைத்து நடந்ததை சொன்னார்கள். பெருமானார் சொன்னார்கள், அவர் நிறுத்துங்கள் என்று சொல்கிற நேரம் நிறுத்த வேண்டியது தானே என்றார்கள் ரசூலுல்லாஹ். நிறுத்துங்கள் என்று சொல்கிற நேரம் நிறுத்த வேண்டியது. ஜனாசாவை தூக்கி கொண்டு போகிறார்கள். பின்னாடி தோழர்கள் கதைக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் எவ்வளவு மறைத்தார்கள், எவ்வளவு மறைத்தார்கள். போக சொன்னார், இந்த மாயிசுக்கு தேவையா, அவரே அவருடைய மானத்தை வெளிப்படுத்தினார் என்று சொல்கிற நேரம் புகாரில் இந்த செய்தியை பாருங்கள். பெருமானார் பின்னாடி திரும்பி கேட்டார், யாரை பத்தி பேசுகிறீர்கள், யாரை பத்தி பேசுகிறீர்கள், இவர் யாரு தெரியுமான்னு கேட்டார். இவர் யாரு தெரியுமான்னு கேட்டார். ஜன்னாவாசி என்றார்கள் ரசூலுல்லாஹ். தஹலல் ஜன்னா, அவர் சொர்க்கத்துக்கு நுழைந்து விட்டார் என்று சொன்னார்கள். அவரை பற்றி பேச வேண்டாம் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நம்ம ஊர் அப்படியா இருக்கிறது, நம்ம பள்ளிவாசல் அப்படியா இருக்கிறது, நாம் மார்க்கம் பேசல் அப்படியா நடந்து கொள்கிறோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வாய்க்கு எது கிடைத்தாலும் பரத்தி விடுகிறோம், எதை கிடைத்தாலும் பேசுகிறோம். நாம் மறுமையை நம்புறவர்களா?
மகிஷர் மைதானத்துடைய கேள்வி கணக்கில் இவையெல்லாம் வரும் என்று நினைக்கிறவர்களா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை, திருந்த வேண்டிய இடங்கள் நிறைய இருக்கிறது நமக்கு. யாரோ ஏதோ சொல்கிற நேரம் நாமளும் அவர்களோடு அப்படியே பேசி அந்த பேச்சில மாட்டிக்கொண்டு திரும்ப திரும்ப இன்னொருவரை பத்தி புறம் பேச ஆரம்பித்து விடுகிறோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எப்படி ரசூலுல்லாஹ் நடந்து கொண்டார்கள், அவர்கள் எப்படி நடந்தார்கள்? மதீனா மிக புனிதமான மனிதர்கள் வாழுகிற இடமாக மாறி இருந்தது. இதேதான் ஜுஹைனா குலத்து பெண் வந்து நின்றார். யா ரசூலல்லாஹ், எனக்கு தெரிய உலக நீதிமன்றத்தில் இப்படிப்பட்ட நீதி, இப்படிப்பட்ட அதாவது யாரோ பிடித்துட்டு வந்து போலீஸ்ல நிப்பாட்டி வச்சு அவர்களை கொண்டு போய் கோர்ட்ஸ்ல ஏத்தி அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதை பார்த்திருக்கிறோம். குற்றவாளியே முன்னாடி வந்து நான் குற்றம் செய்து விட்டேன், அதிபயங்கரமான தண்டனை. சாதாரணமா கொண்டு போய் ஏதோ ஜெயில போட்டு பேல் கொடுக்கிற மாதிரி தண்டனை இல்ல, இதனோட வாழ்க்கை முடிய போகிறது என்கிற தண்டனை. இந்த தண்டனைக்கு உலகம் வேறு விதமாக பேசும், அரபிகளுடைய கொடுமையான தண்டனை என்று பேசும். என்றாலும் அந்த மக்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்றால் இதுதான் மறுமையுடைய நம்பிக்கை. அந்த அம்மா வந்து சொன்னா, யா ரசூலல்லாஹ், எனக்கு நான் குற்றம் செய்து விட்டேன், ஜினா செய்து விட்டேன், எனக்குரிய ஹத்தை நிறைவேற்றுங்கள். ரப்போட பேச வேண்டும் என்று துடிக்கிற ஒரு கல்வு, ஈமானால் ஈமான் நிரம்பிய ஒரு கல்வு. அந்த சந்தர்ப்ப சூழல், மனிதனுடைய பலகீனம் அந்த விபச்சாரத்தை நோக்கி அவனை தள்ளிவிட்டது. இது பொதுவாக எந்த ஒரு மனிதனுக்கும் சைத்தான் அந்த இடத்தில் வந்து சருக வைத்து விடுவான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெருமானார் சொன்னார்கள், அப்படியே மேல இருந்து கீழே பார்த்து போட்டு சொன்னார்கள், போங்க என்றார்கள். வயிற்றில் உள்ளதை பெற்றெடுத்து விட்டு வாங்க என்றார்கள். வயிற்றுல குழந்தை இருக்குது, அதை பெற்றெடுத்து விட்டு வாங்க. நீங்க நினைக்கிறீங்களா ஒரு மனுஷனுக்கு இந்த இடம் கொடுக்குமெண்டு? முன்னாடி போய் ஒரு பொம்பளை நின்றா பாக்குற எல்லாரும் என்ன பேசுவாங்க? மறைவாக இருந்தது எல்லாருக்கும் வெளிப்பட்டு போனா என்ன ஆகும்? அந்த அம்மாவுக்கு என்ன உணர்வு தெரியுமா? நான் குற்றம் செஞ்ச ஊரே எனக்கு காரி துப்பும், ஆனா என் ரப்பை சந்திக்கிற நேரம் என் ரப்பு என்னை கேவலமாக பார்க்க கூடாது, ரப்போட பேசணுமே, ரப்பு என்னோட பேசணுமே, ரப்பு எனக்கு அருள் புரியணுமே என்ற ஒரே ஒரு உணர்வோடு அந்த அம்மா துடித்து வருகிறாள் பிள்ளையை பெத்தெடுத்த உடனே. என்னுடைய அனுபவத்துல ஒரு பெண்ணு தன்னுடைய பிள்ளையை பெத்தெடுத்தா அந்த புள்ள பக்கத்திலேயே அவ தூங்கிடுவா, அந்த புள்ள பக்கத்திலேயே நடப்பா, தும்மினாலும் பாப்பா. ராத்திரி 1:30 மணிக்கு முழு உலகமே தூங்குற நேரம் அந்த அம்மா புள்ள சிறு சின்ன அழுகிற நேரம் எழும்பி பால் கொடுப்பா. அதுதான் தாய் பாசம். அந்த பிள்ளையோடு அந்த அம்மா திரும்ப வருகிறார். யா ரசூலல்லாஹ், துரோகம் செய்த பெண்ணு வந்திருக்கிறேன், ரப்புக்கு துரோகம் செய்த பெண்ணு ஜாமினியா காமிதியா குலத்து பெண் வந்திருக்கிறேன், ஹத்தை நிறைவேற்றுங்கள் என்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்லம்மா, பால் குடி மறக்க வச்சுட்டு வாங்கம்மான்றாங்க. அந்த பிள்ளையோட திரும்ப போகிறா. அந்த பிள்ளைக்கு பால் குடி மறக்க வச்சுட்டு அந்த அம்மா வர்றா. சாதாரணமா பால் குடி மறந்துட்டேன்னா அந்த புள்ளை இப்ப நடக்கிற பருவம், பேசுற பருவம். ஒரு தாய் தகப்பனாக நீங்க இருக்கிறீங்க, தாய்மார்கள் அங்க இருந்து கொண்டிருக்கிறீங்க. உங்க பிள்ளையுடைய அந்த பருவத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உண்மையன்னு உங்களோட பேசுற நேரம், உங்க மேல வந்து உழுகிற நேரம், உங்களோட விளையாடுற நேரம், உங்க கல்வி பிரிவதற்கு விடுமா?
உலகத்தில் எதையெல்லாம் நீங்கள் விடரடியானாலும் உங்க புள்ளைட்டிருந்து நீங்க பிரிய மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு அன்பு உலகத்தில் எதையும் உங்க பிள்ளைக்காக வேண்டி கொடுக்கிற நேரம், நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பல கோடிக்கணக்கான சொத்தை உங்க பிள்ளையுடைய ட்ரீட்மெண்ட்டுக்காக செலவழிக்கணும் என்றா தயங்காம வேற எதுக்கும் கொடுக்காத நீங்க எத்தனை கோடியா இருந்தாலும் உங்க புள்ள உயிர் தப்பணமாக இருந்தா இத்தனை கோடி செலவழித்து இந்தியாவுக்கு அனுப்பி யூகேக்கு அனுப்பி தான் ட்ரீட்மெண்ட் பண்ணணும்டா நடு ரோட்டுல வருவதற்கு நீங்க தயங்க மாட்டீங்க. அந்த புள்ளையுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக வேண்டி எதையுமே கொடுப்பீங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எதையும் கொடுப்பீர்கள். ஒரு பெண்ணு பேசினார் என்னோடு ரமலானுடைய மாதம் பல வருடங்களுக்கு முன்னாடி கோல் எடுத்து பேசினார்கள். என்ன பேசினார்கள்? என் மகளுக்கு ப்ளூ ஐஸ், அழகான கண்ணு, பார்ப்பதற்கு அவ்வளவு அழகா இருக்கும். ஆனால் அது பட்டாலே கண்ணு பொட்டையா போயிரும், கண்ணு குருடா போயிரும். சின்னத்துல ஒரு கண்ணை இழந்த பிறகு காணி பூமி அத்தனையும் விட்டு விட்டு இந்தியாவுக்கு போனோம். ஒரே ஒரு கண்ணு மீதமா இருந்தது, அதை பாதுகாப்பதற்கு போனோம். பிள்ளை இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமா பெருசானா ஸ்கூலுக்கு நான் எப்பயும் போய் நிற்பேன். எதுக்குன்னா புள்ளையோட கண்ணுக்கு எதுவுமே நடந்துடக்கூடாது. ஒரு பட்டம் கட்டம் வருகிற நேரம் டீச்சர்ஸ் மார்கள் சொன்னாங்க, நீங்க போங்கம்மா, உங்க பிள்ளைய நாம் பாக்கிறோம்மா, நாங்க பாக்கிறோம். இப்படியே குமரு வயதை அடைந்து விட்டு 2 மாதம் கழிகிறது. பருவத்தை அடைஞ்சிட்ட அந்த பொம்பளை புள்ள இப்ப 2 மாதம் கழிகிற நேரம், ஃபஜ்ர் தொழுகைக்காக வேண்டி எழும்புற நேரம், ஒரு கண்ணு இல்லை மறு கண் இருக்குது, கண்ணாடி போடுகிற நேரம், உதுவெடுப்பதற்கு கண்ணாடியை கலட்டி வைத்து போய் வெளியே உதுவெடுத்து வீட்டுக்குள் வருகிற நேரம், வீட்டுக்குள்ள இருந்தது யாருண்டா? எங்க வாப்பாண்டாங்க. எங்க வாப்பா இருந்தாங்க, அவருக்கு பேரலைஸ். பொதுவா அந்த நேரத்துக்கு அவரால் எழும்பி நிற்க முடியாது. சந்தர்ப்பம் அன்றைக்கு அவர் எழும்பி நிற்கிறார். அல்லாஹ் எப்படியெல்லாம் சோதிக்கிறான் பாருங்க. மார்க்கத்தோட இருக்கிற ஒரு குடும்பம், அந்த அம்மா என்னோட பேசுறாங்க. இப்படி வருகிற நேரம் அப்படியே அவ வர்றா, வந்து வேற செவத்துல முட்டல்ல, வேற எதுலயும் முட்டல்ல, எங்க வாப்பா எழும்பிட்டாரு, அவங்க மேல முட்டிட்டாங்க. இது எதுவுமே பாதுகாப்பு இல்லாம லேசா கண் பட்டாலும் கண் குருடா போயிரும். அதான் அந்த பயங்கரமான அந்த ப்ளூ ஐஸ் பார்க்க அவ்வளவு அப்படி கண்ணை கவர்ற அழகா இருக்கும். ஆனால் அது பட்டால் முடிஞ்சு விடும். கண்ணு மறுபடி கீழே விழுந்துட்டா. எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போனோம், திரும்ப எதுவுமே பண்ண முடியாதுன்ட்டாங்க. நானும் என்னுடைய பலர்களுக்கு சொல்லி பார்த்தேன், இதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் வேர்ல்ட் வைட்ல இருக்குமான்னு பார்த்தேன். இல்லை, அந்த கண் குருடாச்சு. அந்த அம்மா எதுக்கு எனக்கு போன் பண்ணி கேட்டாங்க தெரியுமா? என் மகன் கண் குருடாகி இப்படி நிக்கிறா, அடிக்கடி ஒவ்வொரு நாளும் கேட்கிறா, உம்மா நாளைக்கே எனக்கு கண் விளங்கிருமாமா, எனக்கு நாளைக்கே பார்க்கலாமா, இருட்டா இருக்குதுமா என்று துடிக்கிறா. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த அம்மா நிதான குரலோடு என்னோடு பேசுறா. என் கல்வி அசைகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு தந்த இந்த பார்வையின் பெருமதியை நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன். அந்த நேரத்தில் அந்த அம்மா திரும்ப சொல்றா, இப்ப ரமலான் மாதம் அவ பேசுற நேரம், வாங்கம்மா உடுப்பெடுக்க போவோம் என்று கேட்டா, எனக்கு எந்த உடுப்புமா தெரியும், எதமா நான் உடுக்கு, வாங்கம்மா சாட்சி வீட்டுக்கு போவோம்டா, எனக்கு சாட்சியை தெரியாதேமா, நான் எப்படிமா வருவது என்று கேட்கிறா. கொஞ்சம் ஆறுதல் சொல்லலாமான்னு அந்த அம்மா என்னிடம் கேட்டார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நான் ஏன் உங்களுக்கு இந்த செய்திகளை சொல்லுகிறேன் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சோதனை ஒவ்வொரு வடிவத்தில் கொண்டு வந்து வைப்பான். கண்ணை எடுப்பான், இதை எடுப்பான், மூக்கை எடுப்பான், எடுத்து போட்டு அவருடைய நிஅமத்துகளை நமக்கு புரிய வைப்பான். நாம் எவ்வளவு அடங்குறோம் என்பதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்ப்பான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இது சாதாரணமாக ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையோடு அந்த வேதனைப்பட நேரம் ஒரு வார்த்தையும் சொன்னான். என்ன சொன்னான்டா, என் மகளுக்கு நான் சொன்னேன், எது நடந்தாலும் மக உங்க பின்னாடி நான் நிப்ப மக, உங்களுக்கு நான் நிக்கிறேன், உங்களுக்கு பாத்ரூம் போகணுமா நான் வர்றேன். தன்னுடைய முழு வாழ்க்கையும் தன் பிள்ளைக்காக வேண்டி அர்ப்பணித்த ஒரு தாயை அவருடைய குரலை நான் போன் ஊடாக கேட்டேன். நான் அசந்து போனேன். ஒரு வாழ்க்கை அவன் மறந்து விட்டு என் புள்ள சிரிக்கணும் என்பதற்கு நான் எதையுமே தியாகம் பண்ண தயார் என்று என்னோட பேசினான். ஆனால் என் ஈமான் உறுதியாக இருக்கிறது என்று சொன்னான். அல்லாஹ் எங்களை கைவிட மாட்டான் என்று சொன்னால், நிஜமாக அது ஒரு பெரும் பயானை விட இன்னொரு பயானாக எனக்கு இருந்தது, மிக பெரும் போதனையாக இருந்தது. உலகத்திலே மனிதர்கள் பிரச்சனையை முகம் கொடுக்கிற நேரம் ஈமான் எப்படி அவர்களை பதம் பார்க்கிறது என்பதை நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதுதான் தாயும் பிள்ளையும் உறவு என்று சொல்லுவது. இப்படித்தான் ஜுகைனா குலத்து பெண் தன் பிள்ளையோட பிள்ளையை பெத்தெடுத்த உடனே, இதுக்கு மேல ரசூல்லா என்ன கூப்பிடவும் இல்லை, நான் எதுக்கு போகணும், பாவம் செஞ்சாச்சு, பாவம் செஞ்ச இந்த நிமிடத்துல வேணும்னா வேர்வை வடியும், ரொம்ப ஒரு மாதிரியா நிற்கும். பாவம் செஞ்சு பல மாதங்கள் கழிகிற நேரம் அந்த பாவம் செஞ்சோமான்னு கேட்கிற அளவுக்கு நாமளே பாவத்தை மறந்துடுவோம். அப்பெல்லாம் நமக்குள்ள அந்த பயங்கரம் தெரியவே தெரியாது. ஒரு கிழமை வேணுமெண்டா அப்படி இருக்குமே தவிர அது போக போக அப்படி வராது. ஜுகைனா குலத்து பெண்மணி அன்னளவாக என் கணக்குப்படி சுமார் ஒரு 3 ஆண்டுகள், 3 ஆண்டுகளில் அல்லாஹ்விடம் அழுத பெண்ணு, திரும்ப திரும்ப அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்ட பெண்ணு இன்றைக்கு எப்படி வருகிறார் தெரியுமா? தன் பிள்ளை செல்லமான ஒரு பருவத்தில் நிற்கிற நேரம் தன் மேலுக்கு மேல் ஏறணுமா, பாசமா குதிக்கணுமா, உண்மை உம்மாண்டு குட்டி போட்ட பூனை மாதிரி தன்னை சுத்தி வரணுமா? பாப்பாமார்களே, உங்க பிள்ளைகள் உங்களோட நடப்பதை, என் பிள்ளை என்னோட நடப்பதை உணர்கிற நேரம் கல்வி பதறுகிறது, பயங்கரமாக இருக்கும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த பெண்ணுடைய ஈமானை கொஞ்சம் பாருங்கள். அந்த நேரத்தில் அந்த பிள்ளையோடு அந்த அம்மா வருகிறார். எப்படி வருகிறார் தெரியுமா? அந்த ஹதீஸை அறிவிப்பவர் சொல்லுகிறார், ஒரு சின்ன பிள்ளையோடு அந்த அம்மா வருகிறார். சஹாபாக்கள் அங்கு நிற்கிறார்கள். அந்த பிள்ளையுடைய கையிலே ஒரு ரொட்டி துண்டு இருக்கிறது. எதுக்கு ரொட்டி துண்டு தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் திருப்ப எனக்கு வீட்டுக்கு என்னை அனுப்பக்கூடாது, பால் குடி மறக்க வச்சு கொண்டு வர சொன்னார்கள். அந்த புள்ள ரொட்டியை சப்பி சப்பி வருகிறது. ஏண்டா சுயமா சாப்பிடலாம் யா ரசூலல்லாஹ், என் ரப்புக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன், எனக்குரிய தௌபா ஹத்து நிறைவேற்றப்படுவது, ரஜம் செய்வது, கல்லால் எறிந்து என்னை கொல்லுவது, அதற்காக வேண்டி தயார் நிலையில் வந்த ஒரு பெண். உலகம் இதெல்லாம் பார்த்ததுக்கு பிறகு இதை எப்படி புரிந்து கொள்ளும் என்று தெரியாது. இது ஈமானின் அற்புதங்கள், ஈமானின் வெளிப்பாடுகள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அந்த அம்மா வந்து குழந்தையோட வந்து நிற்கிறா. அந்த பிள்ளை தன்னுடைய தாய் பிரிந்து போவது தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாது. இதற்கு பிறகு இந்த துனியாவுக்கு திரும்பி வராத பயணத்தை அந்த தாய் போக போகிறார் என்பது தெரியாது. அந்த அம்மாவும் பார்க்கிறாங்க, ஃபுலான் இப்படி ஃபுலான் இன்னாருடைய மகன் என்று சொல்றாங்க. இவர் கையில புள்ளைய கொடுங்க. புள்ள கைமாற்றப்படுகிறது. அந்த தாய்க்காக வேண்டி குழி தோண்டப்படுகிறது. குழியிலே அவங்க இறக்கப்படுகிறாங்க. மாயிஷ் ரலியல்லாஹு அவங்களுக்கு குழி தோண்டப்படல, ஆனா இவங்களுக்கு குழி தோன்றாங்க. குழியில இறக்கப்பட்டால் அந்த பிள்ளை அங்கே நிற்கிறது. விபச்சாரம் என்பது எவ்வளவு பயங்கரம் என்பதை சொல்லுவதற்குரிய செய்தி அல்லாஹ்வுடைய இல்லையார்களே. அந்த நேரத்தில் தோழர்கள் கற்களை எடுக்கிறார்கள், எடுத்து எறிகிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு நினைக்கிறேன், அடிக்கிற அடி தலையிலிருந்து ரத்தம் பாய்கிறது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஹாலித் நிதானமாக நடந்து கொள்ளுங்கள் என்றார்கள். நிதானமாக நடந்து கொள்ளுங்கள் என்றார்கள். ரத்தம் பாய்கிறது. அந்த அம்மா ஷஹீதாக்கப்ப, அதாவது அவர்கள் மௌத்தாகிற. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஜனாசா முன்னாடி வைக்கப்படுகிறது. எனக்கும் உங்களுக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா அந்த பெண்ணுக்கு கொடுத்தார். எங்களுக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம், ஹாத்தமுல் அன்பியா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசா தொழுகைக்காக வேண்டி நிற்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், suwargam நுழைந்து விட்டார்கள் என்றார்கள். சுவர்க்கவாசி என்றார்கள். மதீனாவிலே இந்த ஈமானை பிரித்து கொடுத்தார். 70 பேருக்கு அதிகம் அந்த ஈமானுடைய கணத்தை சொல்கிற நேரம், ஒரு 1000 கிலோ அரிசி உங்க கையில இருந்தா எத்தனை பேருக்கு பிரிச்சு கொடுக்கலாம்? 10,000 கிலோ இருந்தா 10 கிலோ மணி எத்தனை பேருக்கு பிரிச்சு கொடுக்கலாம்? அந்த ஈமானுடைய கணத்தை ரசூலுல்லாஹ் வர்ணித்தார்கள். சொன்னார்கள், சுவர்க்கவாசி என்றார்கள். இந்த பூமியிலே ஜன்னாவுக்குரியது. அல்லாஹ் என்ன சொல்றான்? யா இபாதி அல்லஸீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். உங்களுக்கு நீங்களே அநியாயம் செய்து கொண்ட என்னுடைய அடியார்களே, அல்லாஹ்வுடைய அன்பில் நிராசை அடையாதீர்கள். அல்லாஹ் இரக்கமானவன் என்கிறான். அல்லாஹ் உங்களை மன்னிக்க போதுமானவன் என்கிறான். என்னிடம் கேளுங்கள் தருகிறேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். மன்னிப்பு கேளுங்கள் என்கிறான். நான் ஏன் உங்களுக்கு இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், மறுமையை எப்படி நம்பியிருப்பார்கள்? எங்களுக்கு ஏதோ ஒரு மதில் பிரச்சனை என்றால் பதறி போகிறோம். தன்னுடைய வாழ்க்கையே பதறிக்கொண்டிருந்தது. எதுவரைக்கும் தெரியுமா? ரப்பு என்னை மன்னிக்கணும், அதுக்குரிய சட்டம் நிறைவேற்றப்படணும் என்பதற்காக வேண்டி அந்த பெண் ஜன்னாவுக்கு பறந்து சென்ற காட்சி உங்களுக்கு நான் சொன்னேன் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதுதான் ஈமான் செய்த புரட்சி. விறுவிறண்டு 4 பேர் கையில புடிச்சிட்டு வந்து அடி அடிச்சு உட்காரு உன்னை சாவடிக்க போறேன்னு சொல்லல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. இந்த வரலாறுகள் வெஸ்டர்ன் வேர்ல்டுக்கு அற்புதமா இருக்கு. இப்படியும் மனிதர்கள் ஓ என்று அவர்கள் பார்ப்பார்கள், இப்படியும் வாழலாமா என்று கேட்பார்கள். அவர்களுக்கு அன்றாடம் தண்ணி குடிப்பது போன்ற விபச்சாரம், அன்றாடம் சாப்பிடுவது போன்ற விபச்சாரம், நைட் கிளப்புகளில் விபச்சார விடுதிகள் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் என்று சொன்ன, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்று சொன்னால் மறுமை அதை நம்பி அவர்கள் நடந்து கொண்ட விதங்கள் எக்கச்சக்கமாக இருக்கிறது என்றால், நானும் நீங்களும் நம்பிவிட்டோமா என்ற கேள்வியோடு ஆரம்பிக்கிறேன்.
மஹ்ஷர் மைதானத்துடைய நிகழ்வுகளை சொல்லுவதற்கு முன்னாடி நானும் நீங்களும் அல்லாஹ்வை சந்திக்க போகிறோம் என்ற உணர்வு ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி வருகிறது அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே? மறுமையில என் நிலைமை என்ன, என் நிலைமை என்ன, என்னுடைய குடும்ப நிலைமை என்ன, என் பிள்ளைகள் நிலைமை என்ன, என் மனைவி நிலைமை என்ன எத்தனை வாட்டி துடித்திருக்கிறோம். ரஹ்மானோட தனித்து நின்று இரவிலே பேசியிருக்கிறோமா? அல்லாஹ்விடம் தேம்பி தேம்பி அழுது மன்னிப்பு கேட்டிருக்கிறோமா? இந்த நெஞ்சு நடுங்கிற அளவுக்கு ரப்பிடம் அழுதிருக்கிறோமா? கண்கள் கண்ணீரை கொட்டிருக்கிறதா? ரப்பே என்று துடித்திருக்கிறோமா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஈமானை பதம் பார்க்க வேண்டியிருக்கிறது அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அப்படி இல்லாமல் மறுமை நிகழ்வுகளை நான் விரித்து காட்டினால் அது அர்த்தம் இல்லாமல் காத்தில் பறந்து போய்விடும். ஈமானை பதம் பார்த்தவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் பயங்கரமாகவே இருக்கும். மறுமையுடைய காட்சிகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விவரிக்கிற நேரம் பயங்கரமாக விவரிக்கிறான். யௌம தரவுனஹா ததாலு குல்லு முர்திஅத்தின் அம்மா அர்லஅத் வதலவு குல்லு தாத்தின் ஹம்லின் ஹம்லஹா வதரன் நாசு சுகாரா வமா ஹும் பிசுகாரா வலாகின் அஸாபல்லாஹி ஷதீத். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், அந்த நாளை நீங்க பாப்பீங்க எப்படி இருக்கும்? ததாலு குல்லு முர்திஅத்தின் அம்மா அர்லஅத், அதாவது பால் கொடுக்கிறதை பத்தி அல்லாஹ் சொல்கிறான். பால் கொடுக்கிற பெண்ணுக்கு கையில இருந்து பால் கொடுப்பதை மறந்து ஒரு உம்மா தன் பிள்ளையோட பால் கொடுக்கிற நேரம் அவ்வளவு அட்டாச்சா நிற்பார்கள். அதுவே மறந்து விடும். எந்த அளவுக்கு புள்ளையை பெத்தெடுக்க ஈண்டெடுக்கக்கூடிய அந்த வேதனையோட ஒரு பெண் இருப்பார்கள். புள்ளையை பெத்தெடுத்ததும் தெரியாது, அவங்க பெத்தெடுத்தாங்களான்னு தெரியாத அளவுக்கு கடும் பயங்கரமாக உலகத்தில் இப்படித்தான் மறுமை நாள் வரும். இஸா சுல்சிலத்தில் அர்லு சில்சாலஹா. சாதாரணமாக கப்பல்கள் சில காட்சிகள் யூடியூப்ல போடுறார்கள். என்ன கப்பல் போகிற நேரம் அலை வந்து ராட்சச அலைகள் மேல அடிக்கிற நேரம் வீடியோவை பார்க்கிற நமக்கு மேலே பதறுது. ராட்சச அலைகள் கடல்கள்ல பெரும் பெரும் கப்பலை புரட்டி போடுகிற வீடியோக்களை நாம் பார்க்கிற நேரம் மிக பயங்கரமாக இருக்கிறது. ரஹ்மான் இந்த கடலுக்கு சொந்தக்காரன், எப்படிப்பட்ட பலம் வாய்ந்தவன் என்று நமக்கு புரிகிறது என்று சொன்னால், மறுமை நாளை பற்றி சொல்கிற நேரம் சுக்குநூறாக்கப்படும் உலகம், கடல் தீ வைக்கப்படும் அல்லாஹ்வுடைய அடியார்களே, எல்லாம் கக்கப்படும். ஒரு சுனாமியை பார்க்கிறோம். சுனாமி எப்படிப்பட்ட பதட்டத்தை நமக்குள் உருவாகுது என்றால், இந்த மாதிரி பயங்கரமான காட்சிகளை திருக்குர்ஆன் நிறையவே சொல்லுகிறது. அவைகள் எல்லாம் சொல்லுகிற நேரம் நமக்குள் பயம் வருகிறதா, அல்லது நாம் ஏதோ சாதாரணமாக கடந்து போகிறோமா? அல்லாஹ்வுடைய அடியார்களே, எங்களுக்கு எந்த பயமும் இல்லாம கடந்து போகிறோம் என்று சொன்னால் எங்க பிரச்சனை மருந்து மறுமையில இல்லை இருக்குது, நம்பிக்கையில இருக்குது. அல்லாஹ்வுடைய அடியார்களே, நாம் எந்த அளவுக்கு நம்புறோம் என்பதில் தான் அது இருக்கிறது.